Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் சிரியா யுத்த நிறுத்தம் இணக்கம். அனைத்து சிறு குழுக்களும் ஆயுதங்களை கீழே வைத்து அமைதி தேடுங்கள். அமெரிக்கா அதிரடி உத்தரவு. காசாவில் இருக்கின்ற கத்தோலிக்க தேவாலயத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பகிரங்க மன்னிப்பு கோரினார். காசா தென்புலத்தே இருக்கின்ற கட்டிடங்கள், இடிந்த கட்டிடங்கள், வீடுகள் யாவற்றையும் இடித்து தரைமட்டமாக்கும் வேலையை ஆரம்பித்திருக்கின்றது இஸ்ரேல். இதற்கான காரணம் பாதுகாப்பு வலயம் ஒன்றை உருவாக்கப் போவதாக கூறுகின்றது. இந்தியாவினுடைய ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்தியது அமெரிக்கா என்று இருபத்தி நான்கு தடவைகள் இதுவரை டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இந்தியா பாகிஸ்தான் போரில் இருவரையும் நிறுத்துவதற்கு அமெரிக்கா செய்த வேலை. இந்த ஐந்து விமானங்களையும் அமெரிக்கா சுட்டதானால் அதற்கு காரணம் என்ன, விளக்கம் தருக இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி கோரிக்கை. இன்று காலையில் இருந்து மதியம் வரை உலக அரங்கில் உலா போன முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. சிரியா நாட்டில் பதினொரு வருடங்கள் போரை நடத்தி நாட்டையே அழித்து குட்டிச்சுவராக்கியது போதும், அது போதாதென்று உங்களுக்கு மேலும் யுத்தம் வேண்டுமா? அனைவரும் ஆயுதங்களை கீழே வையுங்கள். சிரியா ஓர் அமைதியான நாடாகவும் உலக அரங்கில் அதற்கு ஒரு முக்கியமான இடம் வரக்கூடிய வகையில் இனி அடுத்த கட்டத்தை நகர்த்த வேண்டும். அதற்கான நிகழ்ச்சி திட்டத்தை அமெரிக்கா போட்டிருக்கின்றது. ஆகவே நிறுத்துங்கள் என்று உத்தரவு. சிரியாவினுடைய ஆட்சி தலைவர் அகமது அல் ஜாரா இதற்கு இணங்கினார். இஸ்ரேலும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. சிரியா மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்கியதும், அதுபோல சிரியா நாட்டினுடைய தென்புலத்தை அமைந்திருக்கின்ற சுவைடா பகுதியில் தெருவுக்கு தெரு ஆயுததாரிகள் இருந்து மோதல் நடத்தி ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் மரணமடைந்தது தெரிந்தது. மறுபடியும் யுத்தம் சூடாகி இருக்கின்ற வேளையில் இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. துருக்கியில் இருக்கின்ற அமெரிக்க அம்பாசிடர் டாம் பராக் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை உத்தரவு என்றும் தெரிவித்திருக்கின்றார். சிரியாவில் ஆசாட்டினுடைய சர்வாதிகார ஆட்சி நடைபெற்ற பொழுது அதை வீழ்த்துவதற்காக ஒவ்வொரு நாடும் தங்களுடைய பணச்செலவில் ஒவ்வொரு சிறு சிறு ஆயுத குழுக்களை உருவாக்கி விட்டிருந்தார்கள். இந்த ஆயுத குழுக்கள் அன்று சிரியாவை நாசமாக்குவதில் முக்கியமான பாத்திரம் வகித்தன. இப்பொழுது ஒவ்வொரு தெருவிற்கு ஒவ்வொரு ஆயுத குழுவாக அங்கு பெரும் பிரச்சனை உருவாகி இருக்கின்றது. இப்போது அந்த நாட்டை ஒரு குடைக்கீழ் கொண்டு வர முடியாமல் எப்படி லெபனானில் வீதிக்கு வீதி தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் போல ஆயுதங்களுடன் நிற்கின்றார்களோ அதே நிலைதான் சிரியாவிலும் காணப்படுகின்றது. ட்ரூவர் என்கின்ற குழுவினர் இஸ்ரேலினுடைய ஆதரவு பெற்றவர்கள், இஸ்ரேலின் பணத்தில் செயற்படுபவர்கள். அடுத்தது சுனி முஸ்லிம் பிரிவினர், பிடுனியர் பிரிவு என்று கூறப்படுகின்றது. இவர்களுக்கும் அவர்களுக்கும் கடும் மோதல். இதை அடக்கி நாடு முழுவதும் நாமே ஆட்சி செய்கின்றோம் என்று சிரியாவினுடைய எச் டி எஸ் படைப்பிரிவு அங்கு சென்று அதிகமான பேரை இழந்தது இதுவரையான சம்பவமாகும். இதேவேளை இந்த கலவரத்தை பயன்படுத்தி இஸ்ரேல் குண்டு வீச்சுக்களை நடத்தி தானும் இப்பகுதிக்கு ராஜாதான் என்று கூறியிருக்கின்றது. எனவே இந்த சண்டியர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு ஒரு நாட்டை உருப்படுத்த முடியாது. எப்படி இப்பொழுது கெய்டி என்கின்ற நாடு வன்முறை குண்டர்களிடம் அகப்பட்டு அரச அதிகாரம் தொலைந்து பயங்கரவாதிகளும் இல்லாமல் தனியே வன்முறை குண்டர்களினுடைய அதிகாரம் அந்த நாட்டில் வந்திருக்கின்றதோ அதுபோல வன்முறையாளர்களுடைய கையில் அதிகாரம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நோக்கி சிரியா செல்வதனால் இந்த தடை ஏற்படுத்தப்படுகின்றது. கேட்க ஆளில்லாத காட்டு தர்பார் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது சிரியா முழுவதையும் தாமே கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றோம் என்று கூறுகின்ற எச் டி எஸ் ஆயுத பிரிவு, இது மேற்கு நாடுகளினுடைய ஆதரவை பெற்றிருந்தாலும் கூட பழைய அல்குவேடா அமைப்பினுடைய ஒரு கிளை பிரிவுதான் இவர்கள். இவர்கள் அமெரிக்காவுடன் நட்பாக சேர்ந்தவுடன் இவர்கள் நேற்று வரை பயங்கரவாதிகள் இன்று அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒன்றாக இணைந்தவுடன் புனிதர்களாக மாறிவிட்டார்களா என்பது இவர்களுக்கு எதிரான எதிர்ப்பாக இருக்கின்றது. எனவே அனைவரும் ஆயுதங்களை போட்டு நட்பு ரீதியாக முன்னேறுங்கள் என்று இப்பொழுது அமெரிக்கா நட்பு வேதாந்தம் பேசுவதை முன்னரே பேசியிருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்பொழுது வெள்ளம் தலைக்கு மேலே சென்று விட்டது. இஸ்ரேல் காசாவில் உள்ள கத்தோலிக்க தேவாலயத்தின் மீதும் குண்டு வீசி விளையாடி இருக்கின்றது. இதனால் இரண்டு பெண்கள் மரணித்தது தெரிந்தது. இந்த செயலை பாப்பரசர் வன்மையாக கண்டித்திருந்தார். மக்களை கொல்வதற்கான லைசன்ஸ் இஸ்ரேலுக்கு கிடையாது என்பது அவருடைய முழுமையான கருத்தின் தொகுப்பாக இருக்கின்றது. இதேவேளை இச்செயலை கேள்விப்பட்டதும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக இஸ்ரேலிய பிரதமருடன் தொடர்பு கொண்டு தன்னுடைய அதிருப்தியையும் கோபத்தையும் வெளிப்படுத்தி இருந்தார். இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி ரோமாபுரி அங்கே இருக்கின்ற காரணத்தினாலும் பாப்பரசரனுடைய வத்திக்கான் இருக்கின்ற காரணத்தினாலும் உடனடியாக இஸ்ரேலுக்கு எதிரான கருத்தை வெளியிட்டார். இருந்த பொழுதிலும் இந்த கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி இஸ்ரேலிய பிரதமர் தம்முடைய செயலுக்காக மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். ஆனால் மன்னிப்பு கேட்பதல்ல இஸ்ரேலினுடைய நோக்கம். இஸ்ரேலினுடைய நோக்கம் வேறொன்றாக இருக்கின்றது. காசாவில் இருக்கின்ற பகுதிகளை இடித்து தரைமட்டமாக்கி சமதரை ஆக்குவதற்கான பணிகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றது. இடிந்த கட்டிடங்களும் பாழடைந்த வீடுகளும் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலுக்கு துணையாக போய்விடும் என்கின்ற அச்சம் இஸ்ரேலுக்கு இருக்கின்றது. ஆனால் பாழடைந்த கட்டிடங்களை மட்டுமல்ல, மக்கள் இருக்கும் வீடுகளையும் இடித்து தரைமட்டமாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இது பாதுகாப்பு வலய உருவாக்கம் என்று கூறுகின்றார்கள். இதேவேளை நேற்றும் உணவுக்காக காத்திருந்த மக்களின் மீது இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் சுமார் இருபத்தி ஒன்பது பேர் வரை மரணமடைந்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் உணவிற்காக கையேந்தி வாகனங்களுக்கு அருகில் நின்ற பொழுது சரமாரியான துப்பாக்கி பிரயோகங்களை சந்தித்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் மீது ஏன் இஸ்ரேல் துப்பாக்கி பிரயோகம் செய்கின்றது என்ற கேள்விக்கு இன்று வரை விடை இல்லாமலும் இதை தடுத்து நிறுத்த முடியாத நிலையில் அமெரிக்காவும் ஐக்கிய நாடுகள் சபையும் இருப்பதும் இந்த சம்பவங்களும் வன்முறைகளும் தொடர்வதும் கவனிக்கத்தக்கது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் இப்பொழுது அதனுடைய ஒரே ஒரு கொள்கை, ஹமாஸ் அமைப்பு இனி காசாவில் இருக்க முடியாது, அவர்களுக்கு அரசியல் அதிகாரமோ நிர்வாகமோ கிடையவே கிடையாது என்பதுதான். பாலஸ்தீனர்களினுடைய இரண்டு ஸ்டேட் தீர்வை நிராகரித்து அதை முற்றாக குழப்பி அடிப்பதும் இஸ்ரேலினுடைய தூரத்து பார்வையாக இருக்கின்றது. இந்தியா பாகிஸ்தான் இடையே சமீபத்தில் நடைபெற்ற போரில் இந்தியாவினுடைய ஐந்து விமானங்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தினோம் என்று பாகிஸ்தான் சொன்னது இது பொய் செய்தி என்று அப்பொழுது தகவல் முடிவடைந்தது. ஆனால் இப்பொழுது இந்தியாவிலிருந்தே இது குறித்த தகவல் வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவினுடைய பிரதான எதிர்க்கட்சியாகிய காங்கிரஸ் கட்சி இந்தியாவினுடைய ஐந்து ஜெட் விமானங்களை அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறி வருகின்றார். அவர் ஒரு தடவை அல்ல, இதுவரை இருபத்தி நான்கு தடவைகள் இது பற்றி கூறியிருக்கின்றார். ஆனால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இது குறித்து எந்த பதிலையும் தராமல் இருக்கின்றார். ஏன் என்று காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பியிருக்கின்றது. போரை தொடர விடாது தடுத்து நிறுத்துவதற்காகவே அமெரிக்கா இவைகளை சுட்டு வீழ்த்தியதாக கூறுகின்றார். போரை தொடர்ந்தால் இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகம் நின்று போகும் என்று தான் மிரட்டி இவர்களை படிமானத்தில் கொண்டு வந்ததாகவும் டொனால்ட் ட்ரம்ப் வீராவேசம் பேசி வருகின்றார். இது உண்மையா இல்லையா என்பதை இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். கடந்த எழுபது தினங்களாக டொனால்ட் ட்ரம்பினுடைய அலப்பாறை இவ்வாறு இருக்கின்றது, இதுதான் பிரச்சனை என்று காங்கிரஸ் கூறுகின்றது. இது சரியா தவறா என்பதற்கான விளக்கம் வேண்டும் என்று கூறப்படுகின்றது. ஆனால் இதுவல்ல இங்கு முக்கியம். இது உண்மையாக இருக்குமாக இருந்தால் உலகத்தில் அமெரிக்காவை தவிர ரஷ்யாவை தவிர வேறு நாடுகள் தாமாக போர் புரியுமாக இருந்தால் இவர்கள் அந்த நாடுகளுக்கு எதிரான போரை நடத்தி விமானங்களை சுட்டு வீழ்த்துவார்கள் என்ற நிலை வருமா என்ற கேள்வி எழும்புகின்றது. ஏனென்றால் நேற்று முன்தினம் சிரியாவில் நடைபெற்ற போரில் சிரிய அரச படைகளுக்கும் ட்ரூவ இன மக்களுக்கும் இடையே நடைபெற்ற மோதலை காரணங்காட்டி இஸ்ரேல் சிரியா மீது குண்டுகளை வீசியது. எனவே யாராவது போர் புரிந்தால் அதை தடுக்கும் ஆயுதம் தங்களிடம் இருக்கின்றது என்று குழம்பிய குட்டையில் மீன்பிடிக்க இவர்கள் முயற்சி எடுக்கின்றார்களா என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. எனவே இந்தியாவினுடைய விமானங்கள் ஐந்து விழுந்ததா இல்லையா என்பதல்ல பிரச்சனை, இப்படியான செயல்களை அமெரிக்கா செய்கின்றதா இல்லையா என்பதை உலகம் அறிய வேண்டியதே முக்கியமானதாக இருக்கின்றது. இலங்கைக்கு விஜயம் செய்கின்ற வெளிநாட்டு உல்லாச பயணிகள் இனி கட்டுநாயக்கா விமான நிலையத்திலேயே தங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை எடுத்துக் கொள்ளலாம் என்றும் ஆகஸ்ட் மாதத்தில் இருந்து இது அமுலுக்கு வருவதாகவும் செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இதில் பதினான்கு நாட்கள் கார்களை ஓடுவதற்கும் முப்பது நாட்கள் கார்களை ஓடுவதற்கும் அனுமதி பத்திரத்தை வழங்குவார்கள் என்றும் நீண்ட காலம் மதிப்போர்களாக இருந்தால் எட்டு வருடங்கள் வரை எடுக்கக்கூடிய வழிமுறைகள் இருக்கின்றது என்றும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முடிவடைந்தவுடன் இப்பணி ஆரம்பிக்கும் என்றும் ஸ்ரீலங்காவில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. முன்னர் வெளிநாடுகளில் வாகன லைசன்ஸ் வைத்திருப்பவர்கள் தங்களுடைய வாகன லைசன்ஸை அங்கிருக்கும் மோட்டார் திணைக்களத்திற்கு சென்று சர்வதேச லைசன்ஸ்களாக மாற்றி சென்று இலங்கையில் ஒப்படைக்கின்ற பொழுது முன்னர் எட்டாயிரம் ரூபாயில் ஓராண்டு காலத்திற்கு டிரைவிங் லைசன்ஸை இலங்கை வழங்கி வந்தது. இதில் இப்பொழுது மாற்றம் வருகின்றது. கட்டணம் எவ்வளவு என்பது தெரியவில்லை. ஆனால் இலங்கையில் இத்தகைய உல்லாச பயணிகளினுடைய பயணம் வரும் நாட்களை நாசமாக்காமல் இருப்பதற்காக இப்படியான விரைவு முயற்சிகளை எடுப்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இதுபோல பத்தர முல்லையிலும் ஆட்கள் பெருந்தொகையாக நிறைந்து கிடப்பதனால் அந்த சேவையையும் ஓரளவு ஐதுபடுத்துவதற்கான பணிகளில் இலங்கை அரசாங்கம் முயற்சிகளை எடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.